ப்ரோ, அதர்வா ப்ரோ சொல்லி ஆகணும். அவருக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல. பரியேறும் பெருமாள் முதல் கதை கதை சொன்ன முதல் ஹீரோ அவர் தான். ஷாக்கா இருக்கா? அப்படிதான் இருக்கும். அவர் வந்து பரதேசி பார்த்து முடிச்சுட்டு பரியேறும் பெருமாள் கதை எழுதி முடிச்ச உடனே இந்த யார்கிட்ட போகலாம் ஹீரோ அப்படின்போது, நான் முரளி சாரோட பயங்கரமான ஃபேன். இதயமே இதயமே பாட்டு பாடி அழுத, நமக்காக அழுத ஒரு ஜீவன் அப்படின்னு சொல்லி, ஏன்னா ஒன் சைடு லவ் அதிகமாக பண்ண தலைவர், ஓகேங்களா? அது ஒன் சைடு லவ் அப்படிங்கிறது வந்து நம்ம நினைக்கிறோம் ஒன் சைடு லவ்னா சொல்லி அது ஏற்றுக்கொள்ளாதப்படாத காதல் ஒன் சைடு லவ் கிடையாது. சொல்லவே எனக்கு நீ சொல்லணும் அவசியம் கிடையாது, எனக்கு ஒன்று பிடிக்கும் அப்படின்னு ஒரு நமக்கு கெத்த கொடுத்தது முரளி சார் தான். அவர் அவர் ஒரு பையன் ஹீரோ ஆயிட்டான்னு சொன்ன உடனே நான் பாணா காத்தாடி வந்த உடனே பரியேறும் பெருமாளுக்குள்ள வச்சு யோசிச்ச ஹீரோ நீங்க தான். ஏன்னா முரளி சார் பையன் நம்மள மாதிரி தான் இருப்பாப்புல, கருப்பா இருப்பாப்புல, நம்மள மாதிரி தான் இருப்பாப்புல, இந்த கதைக்கு பயங்கரமா ஆக்டா ஆப்டா அப்படின்னு சொல்லி மீட் பண்ணலாம் செஞ்சேன், கதை சொன்னேன். பட் ஏதோ ஒரு அவரோட பிஸி ஷெடியூல்ல அந்த கதை கிளிக் ஆகல. சொன்னா நம்ப மாட்டீங்க, ரொம்ப ஃபீல் பண்ண அன்னைக்கு, தசா முரளி சார் பையன் ஒத்து கதை கதை பண்ணலையே, இப்போ யாரை வச்சு தான் படத்தை பண்றது, வேற ஹீரோட்ட போயிடலாமா அப்படின்னு. வேற ஹீரோ முரளி சார் பையனே ஒத்துக்கல இந்த கதையை. நம்மளை பார்த்து நாம இப்போ இப்பவுமே இப்படிதான் இருக்கோம், அப்போ ரொம்ப மோசமா இருக்குமோ, நம்மளை பார்த்து அவரே நம்ம நம்ம டைரக்டர் நம்பல, யாரும் நம்ப போறா அப்படின்னு பயங்கர அப்செட்ல இருந்தேன். என் ஒய்ஃப் கிட்டலாம் சொல்லியிருந்தேன் நான், அதர்வா கிளிக் பண்றோம், பரியேறும் பெருமாள் வந்து அதர்வா தான் அப்படின்னு சொல்லி. அது நடக்கல. பட் எனக்கு தெரியும் ஒரு நாள் அவர்கிட்ட நான் ஞாபகப்படுத்தி சொல்லுவேன், இந்த பரியேறும் பெருமாள் உங்களுக்கு அதுக்கான சந்திப்பே நடக்கல ரெண்டு பேத்துக்கும். ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் நம்ம சந்திக்கணும்னு நினைக்கிறேன். அன்னைக்கு அப்புறம் எங்கேயாவது கிராஸ் பண்ணியிருப்போம். பட் ஆனா பக்கத்துல பக்கத்துல உட்காந்து எமோஷனலான ஒரு சந்திப்பு நடந்ததுன்னா இன்னைக்கு தான் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஏழு ஏழு வருஷம் ஆச்சு. அப்பவுமே இருந்து அவர் மேல ஒரு பார்வை இருந்திருக்கு. அந்த பார்வையின் அடிப்படையில நிச்சயமா அவர் என்ன சொல்றதுன்னா இன்னும் உயரம் போகக்கூடிய ஒரு நடிகர் தான். இன்னும் உயரம் போகக்கூடிய, உயரமா இருக்கனாலே கொஞ்சம் ஸ்லோவா போறாரா எனக்கு தெரியல, இன்னும் உயரமா உயரமா போகக்கூடிய நடிகர் தான். அவருக்கான கெப்பாசிட்டி கெப்பாசிட்டி வந்து உடம்பு ஆற்றல், அதுக்குள்ள ஒரு வேகம் எல்லாமே இருக்கு. DNA நிச்சயமா அவருக்கு ஒரு ஒரு முக்கியமான படமா இருக்குன்னு நம்புறேன். வாழ்த்துக்கள் ப்ரோ. அப்புறம் படத்தின் கதாநாயகிகள் ரெண்டு பேருமே நல்லா நடிச்சிருக்காங்க, அவங்க அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். நிமிஷா, அதான் சொல்லிட்டு உங்களை பத்தி முதல்ல, ஏன்னா உண்மையாவே உங்களுக்கு ஒரு ஃபேன் தமிழ்நாட்டில் இருக்காங்க. ஒரு ஹீரோயினுக்கு ஃபேன் உருவாகுறது வந்து இதெல்லாம் நினைச்சிட்டு இருக்க மாதிரி கிடையாது. அவங்க கொடுக்குற சித்திரம் இருக்குல்ல, வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமும் நான் நமக்கு அந்த பொண்ணோட உருவம் வந்து உருவம் வந்து அகம் சொல்றது நான், ஓகேங்களா? அந்த கண்ணோ அந்த கண்ணுக்குள்ள தென்பட்ட ஏதோ ஒரு வெளிச்சமோ நம்ம வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் கூட நமக்கு தென்பட்டுட்டே இருந்துச்சு. நம்ம அந்த ஹீரோயினை தான் மனசுக்குள்ள நினைக்கிறோம், ஓகேங்களா? அந்த கேரக்டர் தான் நம்ம மனசுக்குள்ள நினைக்கிறோம். நான் நீங்க நம்ப மாட்டீங்க, நானும் இதே என் அசிஸ்டன்ட்லாம் சொல்லியிருக்கேன், எந்த எந்த மாதிரி பொண்ணு வேணும் அப்படின்னு கேட்கும்போது நிமிஷா இருக்காங்கல்ல அவங்க மாதிரி. ஆனால் உங்ககிட்ட நான் வந்தது இல்லை, ஆனால் நான் என் அசிஸ்டன்ட் அடிக்கடி சொல்றது வந்து நிமிஷா இருக்காங்கல்ல அவங்க மாதிரி ஒரு பொண்ணு தான் பெட்டரா இருக்கும்டா இப்படி சொல்லியிருக்கேன் நான். அப்படி சொல்லக்கூடிய இந்த மனிதர்களோட இயல்பான மனிதர்களுக்குள்ளே டக்குன்னு தென்படக்கூடிய ஒரு உருவமா நீங்க இருக்கீங்க. ரொம்ப தூரத்துல இல்லை, நீங்க எங்களுக்குள்ளேயே புழங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு முகம், அதுக்கான திறன் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கு. வாழ்த்துக்கள். நீங்க இன்னும் நிறைய படம் பண்ணதுக்கு வாழ்த்துக்கள். அப்புறம் தலைவர் நம்ம அம்பேத் சார், அது வந்து ரொம்ப பெருமையா இருக்கு எனக்கு, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. என்ன சொல்றதுன்னா, பத்து படம் நேற்று தான் லிஸ்ட்டு சொல்லிட்டு இருந்தாரு, எனக்கு ஷாக் ஆயிடுச்சு, இவ்வளோ படமா அப்படின்னு சொல்லி. ஏன்னா இப்போ என் என்னோட ஒய்ஃப் சொல்லுவாங்க, நீ அரசியல் பேசு, சினிமாவில் பேசு, இது பண்ணு, எழுது, இதுதான் ஓகே, பட் ஆனால் அரசியல்வாதி மாதிரி யோசிச்சிடாத அப்படிம்பாங்க. அரசியல்வாதி மாதிரி யோசிச்சு ஏதாவது மேடையில் கைப்பற்றிடாத, மேடையில் பேசிடாத, அந்த அரசியல்வாதி தன்மை வந்துடுச்சு அப்படின்னா உன்னால சினிமாக்குள்ள கிரியேட்டிவிட்டி நீ இழந்துடுவ அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. உன்னோட உனக்குள்ள இருக்கிற வாழ்க்கை, இந்த வாழ்க்கைக்குள்ள ஒரு அரசியல் இருக்கு, அந்த அரசியல் உன்னோட கலைத்தன்மையை, கலை ஒரு ஆங்காரம் இருக்கு, அந்த ஆங்காரத்துக்கும் நீ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் அரசியல்வாதி கிட்ட அந்த ஆங்காரம் இருக்குமான்னு தெரியாது. ஏன்னா அது ஒரு மேடை, அது மக்களை மெயின் ஸ்ட்ரீம் மக்களை நோக்கி கவரக்கூடிய, மெயின் ஸ்ட்ரீம் மக்களை கவரக்கூடிய மட்டும் கிடையாது, மெயின் ஸ்ட்ரீம் மக்களை தனக்கா தனக்கான ஆட்களாவே மாற்றக்கூடிய அரசியல்வாதி பாயிண்ட் ஆஃப் வியூ, தனக்கான மக்களாக மாற்றக்கூடியது கிடையாது கலை. இந்த மக்களை சமூகத்துக்கான மக்களாக மாற்றக்கூடியதுதான் கலை. அப்போ அரசியல்வாதியா மாறினா சினிமா போயிடுங்கும் போது ஒருத்தர் அரசியல்வாதியா வந்து பத்து படம் பண்ணியிருக்காரு, இந்த பத்து படமும் நல்ல நல்ல படங்கள் பண்ணியிருக்காரு. அவர் சொன்ன லிஸ்ட்டை நான் நேத்தான் கேட்டேன். எனக்கு கழுவேத்தி முகம் உங்க படம்னு தெரியாது, எனக்கு அதுவே ஆச்சரியமா இருந்துச்சு. அப்புறம் ஜிப்சி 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 மணங்குத்தி பறை மணங்குத்தி பறையெல்லாம் பண்ணியிருக்காரு, மணங்குத்தி பறை பண்ணியிருக்காரு, ஜிப்சி பண்ணியிருக்காரு, கழுவேத்தி முகன் பண்ணியிருக்காரு, டாடா பண்ணியிருக்காரு. இன்னைக்கு எல்லாருமே நல்ல டைரக்டரா இருக்காங்க. ராஜமுருகனை வந்து ஜிப்சி பண்ணதுக்கு அப்புறம் அந்த மாதிரி ஒரு கான்செப்டை அவ்வளோ அவ்வளோ ஆர்டிஸ்டிக்கா எடுத்திருப்பாங்க அந்த படத்தை. அந்த படம் எடுத்துட்டு பாருங்க, அந்த படத்தை இன்னும் செலிப்ரேட் பண்றாரு, அந்த படத்தை கொண்டாடுறாரு. அது ஏன் படம்ங்கிறாரு, ஜிப்சி அப்படி ஜிப்சி ப்ரொடியூசர் நான் சொல்றாரு. இந்த கெத்துலாம் இருக்குல்ல, இது ரொம்ப நல்ல விஷயம் சினிமாவுக்கு. ஒரு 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 ப்ரொடியூசர் அரசியல் தன்மையோடும் இருந்து சினிமாவையும் புரிஞ்சுக்கிட்டு நம்மகிட்ட பேசும்போது நமக்கே ஆச்சரியமா இருக்குது. அரசியலை ஒதுக்கிட்டு சினிமா பேசுன்னு சொல்லி பழகுறாங்கல்ல, அது ரொம்ப பயமா இருக்கு. ஏன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், சினிமாவில் முடிச்சக்கப்ப எல்லாரும் அரசியல் தான் போக போறாங்க. ஆனா இப்ப தொடக்கத்துல நம்மகிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, தலைவர் அரசியல் மட்டும் வேணாம் தலைவா அப்படிம்பாங்க. பேசும்போது எங்க ஆச்சரியமா இருக்கும். அப்படி பேசின ஆட்கள் எல்லாருமே இன்னைக்கு அரசியல் தான் போறாங்க. அப்போ அரசியல் இல்லாம இங்க வாழ்க்கை இல்லைன்னு நமக்கு நல்லாவே தெரியும். அப்போ இந்த சினிமாக்குள்ள பேசும்போது மட்டும் கொஞ்சம் அப்படியே இடனா இருந்து பேசுவாங்க. ஆனா ஒரு எம்எல்ஏ மக்களோட புழங்கிக்கிட்டு இருக்க ஒருத்தர், ரெண்டு கிட்டத்தட்ட பத்து வருஷம் எம்எல்ஏ வானே, பத்து வருஷம் எம்எல்ஏ துணிஞ்சு நம்புறாரு, அடுத்துட்டு போய் எம்எல்ஏ தான். அவர் வந்து படங்களை இயக்குறாரு. இப்ப யோசிச்சு பார்க்கும்போது DNA கதையில நேத்தே என்கிட்ட சொல்லிட்டாரு, இந்த படம் நல்ல படம் தம்பி அப்படின்னாரு. நீ பார்த்துட்டு சொல்லு தம்பின்னு கூட அவர் சொல்ல என்கிட்ட, நீ பார்த்துட்டு தம்பி கூட சொல்ல, தம்பி நல்ல படம் நீ பார்த்துரு அப்படின்னாரு. அந்த தன் படத்தின் மீது ஒரு ஆங்காரமான நம்பிக்கையும் அதை பார்த்துரு என்ன அப்படின்னு சொல்ற இது இருக்குல்ல, அந்த கெத்து இருக்குல்ல, இந்த இது ஒன்று எடுத்திருக்கோம், அதை பார்த்துட்டு சொல்லேன் அப்படிலாம் சொல்ல அவர். நான் நல்ல படம் எடுத்திருக்கேன், அந்த படத்துக்கு மட்டும் இல்லை, இன்னும் முடிவு பெறாத படத்துக்குலாம் அவர் சொல்றாரு. ஒய்ஃப்னு ஒரு படம் பண்ணிருக்கேன் தம்பி, செம்ம படம், அவன் எழுதி வச்சுக்கோ, நல்ல பெரிய டேரக்டர் ஆவான்னு சொல்றாரு. அப்புறம் டாடா டைரக்டர் சொல்றாரு, அவன் என்ன அவனுக்கு அவன் எங்கேயோ போய் மாட்டிக்கிட்டான், அவன் நான் தான் டைரக்டர் ஆக்கினேன், அவனை கூப்பிட்டு அடுத்த படம் கொடுக்கணும் ரெடி பண்ணணும்னு சொல்லி எல்லாத்தையும் பத்தி பேசி கொடுக்குற ஒரு ஆளா இருக்காரு. அப்படி நம்மளையும் பிடிச்சிருக்காப்புல, நீ எப்போ சொல்லு அப்படிங்க. நான் சொன்ன பொச்சி உள்ள வச்சு பூட்டிட்டாங்க, ரொம்ப சாவி யார் வச்சிருக்கானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டேன். என்னோட சாவியை யார் வச்சிருக்கானே தெரியல, உள்ள வச்சு பூட்டிட்டாங்க, நான் உள்ள இருந்தே படம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால ஒரு இந்த மாதிரி ப்ரொடியூசர்ஸ் கிடைக்கிறது பெரிய விஷயம். சூப்பர்ண்ணே, ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த டீம் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலும் ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போவோம், நம்ம படம் கிடையாது அப்படின்னு போவோம். அந்த ஃபங்க்ஷனுக்கு போய் உட்கார்ந்ததுக்கப்புறம் தான் தெரியும், உட்காந்து உட்காந்துக்கவங்க ஃபுல்லாக நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்களா இருப்பாங்க. அப்படி இந்த மேடையில ஃபுல்லாக பாலாசக்தி இருக்காரு. ஆனால் செம்ம நடிச்சிருக்கீங்க, அது என்னமோ தெரியல, உங்களை பார்த்துட்டு தான் எல்லா கேரக்டருமே இப்போ பாலசக்தி பார்த்துட்டு சில கேரக்டர்ஸ்லாம் உருவாக்குறாங்க. இந்த தோற்றத்தோட மனிதத்தன்மையோட இந்த தோ ஒரு நேர்மை வேணும் அப்படின்னா அந்த நேர்மைக்கான தோற்றம் என்ன அப்படின்னா, அந்த நேர்மைக்கான தோற்றம் நெளிவு சுழிவோட குலைவாவே யாரை பார்த்தாலும் உடனே கட்டி பிடிக்கிற, உடனே தோல் மேல கை போடுற ஒரு உருவம் வேணும் அப்படின்னா பாலசக்தி கூப்பிடு அப்படிங்கிற இடத்துக்கு வந்துடுச்சு சினிமா. அப்போ சுப்பிரமணிய சுப்பிரமணிய சுவாமி எவ்வளவு கோவப்பட்டாங்க பாத்தீங்களா, யாராவது மாறினீங்க கொன்று அப்படின்னு சொன்னார்ல. அப்படிதான் படத்துல அவர் தொடங்குற பாயிண்ட், அவர் தொடங்கின புள்ளி, கடைசி நின் போய் படம் முடியும் போது அவர் இருந்த இடம் எல்லாமே மாசா இருந்துச்சுன்னு. வாழ்த்துக்கள். இப்போ சேத்தன் சார், நிறைய பேர் இங்க எல்லாருமே எனக்கு எங்க அப்புறம் இவர் அதிஷாவை பற்றி சொல்லி ஆகணும். அது ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ஏன்னா ஒரு ஏன்னா இந்த மாதிரி ரைட்டர்ஸ் வரும்போது என்ன நடக்கும்னா, எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கு, நம்ம படத்தை கேள்வி கேட்டு நிறைய படங்களை கேள்வி கேட்டு நிறைய படங்களை வந்து ஒரு நிறைய படங்களை ஒன்று எதிர்பார்ப்பாங்க அவங்க. அவங்க ரைட்டர்ஸாக மாறும்போது நாம மற்ற படங்கள்ட்ட என்ன எதிர்பார்த்தோம், அப்போ நம்ம படங்களுக்குள்ள என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து முடிவு பண்ணக்கூடிய முடிவு பண்ணி வேலை செய்யக்கூடிய எழுத்தாளர்கள் உள்ள வந்தா சினிமா நல்லா இருக்கும். அப்படி அதிஷா வந்து நிறைய படங்களை விமர்சிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். நிறைய படங்கள் என்ன படம் எடுக்கிறீங்க அப்படிலாம் பேசியிருக்காரு, ஓகேங்களா. நிறைய படங்களை கலாய்ச்சி விட்டுருக்காப்புல. இன்னைக்கு அவர் ஒரு படம் எடுக்க வந்திருக்காருன்னா அந்த எல்லாமே மனசுல ஓடும், ஓகேங்களா. அப்போ எல்லாம் மனசுல ஓடுங்கும் போது என்ன வேண்டாம், எது இந்த சமூகத்துக்கு அவசியமற்றது, நீ சந்தோஷமா இருக்கலாம், ஜாலியா இருக்கலாம், ஆடலாம், பாடலாம், கொண்டாடலாம், காதலிக்கலாம், ரொமான்ஸ் பண்ணலாம், எதுவும் பண்ணலாம். ஆனா எதை எப்படி இதை கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிற தெளிவும் ரைட்டர்ஸ்ட இருக்கணும். ஆகணும். அவர் எதை நம்ம வந்து புஷ் பண்ணி கொடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் அந்த படத்துல வேலை பார்த்துருக்காங்க. எனக்கு இப்பதான் தெரியும். அவர் பார்த்தோன்னே ஆச்சரியமா இருந்துச்சு. வாழ்த்துக்கள் ப்ரோ, உண்மையாவே சொல்றேன். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அடுத்தடுத்த இடத்துக்கு நீங்க போகணும். நல்ல இந்த மாதிரி இன்னும் நிறைய பேர் உள்ள வருவாங்க. ரொம்ப நன்றி.